அன்பு உள்ளங்களே, சென்ற பெரிய புராணம் பதிவிலே ஞானசம்பந்தரை நடக்க விடுவார்களா என்று கேட்டபொழுது வீடியோ முடிந்திருந்தது. தொடர்ந்து இப்பொழுது பார்ப்போம். ஞானசம்பந்தரை அவர் மதுரையிலிருந்து வந்தார். நான் திருநாவுக்கரசர் திருப்பூந்துருத்தியில் இருந்தார். அவர் என்ன செஞ்சார்? இந்த ஞானசம்பந்தர் வாராரு, யார திருநாவுக்கரசர் பார்க்கத்தானே வாராரு வாராருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, சரி நம்மளும் அவருக்கு ஞானசம்பந்தருக்கு முத்துச்சிவியை கொடுத்திருந்தார் சிவபெருமானே. அது ஒரு கதை, அதை பின்னால் பார்ப்போம். அந்த முத்துச்சிவிகையில் ஏறி வந்தார். அவரை தாங்கிக் கொண்டு சிவனடியார்கள் வந்தார்கள். அவங்கள அந்த கூட்டமான கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்தில் இந்த திருநாவுக்கரசரும் சேர்ந்து அவருடைய முத்துச்சிவிகையை நாமும் தாங்கி செல்ல வேண்டும், அதை தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சார். அவ்வாறு முத்துச்சிவியை தாங்கியவர்களுடன் சேர்ந்து தாங்கி மிகவும் மகிழ்ச்சியுற்றார். சிவஞான பாலுண்ட தவஞான செல்வர் திருப்பூந்துருத்திக்கு அருகில் வந்து அப்பர் எங்கிருக்கின்றார் என்று கேட்டு அருளினார். உருகிய உள்ளமுடன் அப்பர் அடிகள், தேவரீருடைய அடியேன் உமது திருவடிகளை தாங்கி வரும் பெருவாழ்வை பெற்று இங்கு இருக்கின்றேன் என்றார். என்ன சொன்னாரு? தேவரீர் அடிகள் உங்களுடைய முத்துச்சிவியை தாங்கி வரும் பெரும் பெருமையை பெற்று இப்போ உங்களை தாங்கிக்கிட்டு வாரேன், முத்துச்சிவியை தான் தூக்கிட்டு வாரேன் அப்படின்னு அவர் சொல்றார். சொன்ன உடனே அது கேட்ட ஆளுடைய பிள்ளை உள்ளமும் உடம்பும் பதை பதைத்து விரைந்து பல்லக்கை விட்டு இறங்கி வாகீச பெருமானை வணங்கினார். வாகீசர் யாரு? நாவுக்கரசர். சிவனடியார்கள் யாவரும் தொழுது ஆர்த்தார்கள். அப்பத்தான் அந்த சிவனடியார்கள் தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு திருநாவுக்கரசன் தெரிஞ்சிருக்கு. அவ்வளவு எளிமையா இருந்திருக்காங்க. சரின்னு அவங்கள எல்லாரும் சேர்ந்து வணங்கினாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெருமக்களும் கலந்து திருப்பூந்துருத்தியில் உள்ள திருக்கோயிலுக்குள் சென்று மான் மழுவேந்தும் மணிகண்ட திரைவரை வணங்கி துதித்து திருமடத்தில் தங்கி இருந்தார்கள். எப்படி அந்த திருப்பூந்துருத்திக்குள்ள கோயிலுக்கு போனாங்க. மானும் மழுவும் ஏந்தி அந்த சிவபெருமானை கண்டு வணங்கினார்கள். அதுக்கப்புறம் இவர் திருமடம் கட்டியிருக்கார்ல, அதில் தங்கியிருந்தார்கள்.
பாண்டி நாட்டின் தலைநகராகிய மதுரையில் வல்ல மன்னருடன் சமணருடன் வாதம் புரிந்து வென்றதையும் பாண்டிய மன்னனுடைய கூன் நிமிர்ந்ததையும் திருநீர் பூசும் திருநரியை பாண்டி நாட்டில் வளர்த்ததையும் அங்கே எல்லாரையும் விபூதி பூச வச்சுட்டேன். மங்கையர்க்கரசியாருடைய அளவற்ற அன்பையும் குலச்சிறை நாயனாருடைய பெருமையும், இந்த மங்கையர்க்கரசியாரோட கணவர் குலச்சிறை நாயனார். மங்கையர்க்கரசியார் வந்து பாண்டிய மன்னனுடைய மகள், கூன்பாண்டியனுடைய சகோதரி. குலச்சிறை நாயனாருடைய பெருமையையும் இனிது சீர்காழி பிள்ளையார் கூறியர்ல. யாரே சீர்காழி பிள்ளை? ஞானசம்பந்தர். வாகீச பெருந்தகை கேட்டுக்கொண்டார். சிறந்த தமிழ்நாட்டை காண வேண்டும் என்று வாக்கின் மன்னர் விரும்பினார். வாக்கின் மன்னர் யாரு? நாவுக்கரசர். ஆஹா, அப்படியானால் மதுரை சிறந்த தமிழ்நாடு போல் இருக்கிறதே, நானும் காண வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. பெரிய தொண்டை நாட்டில் உள்ள சிவதலங்களை சென்று கண்டு திருப்பதிகம் பாடுமாறு திருஞான சம்பந்தருக்கு கூற அவர் திருப்பூந்துருத்தியை தொழுது புறப்பட்டருளினார். மறுநாள் அவரை பார்த்துட்டு அங்கே 2 நாள் தங்கி இருந்துட்டு திருப்பூந்துருத்தியை விட்டு ஞானசம்பந்தர் போறாரு. 2 பேரும் சேர்ந்து போகல. திருநாவுக்கரசர் இங்கே வராரு, மதுரையை பார்த்து வாராரு. ஆளுடைய அரசு பூந்துருத்தி மேவிய புரிசடை புனிதர்வாள் விடைபெற்று புறப்பட்டு தென் திசையாகச் சென்று காணத்தகுந்த தலமாகிய திருப்புத்தூரை சேவித்து மதில்கள் சூழ்ந்த மதுரை என்பதையைச் சேர்ந்தார். அப்போ கோட்டை இருந்துச்சு, பெரிய கோட்டை அந்த மதுரையில். சொல்லும்போதே எனக்கு முந்தின தலைமுறையில் நான் மதுரை கோட்டைக்கு போனேன்னு தான் சொல்லுவாங்க, மதுரைக்கு போனேன்னு சொல்ல மாட்டாங்க. மதுரை கோட்டைக்கு போனேம்பாங்க, சென்னை பட்டணத்துக்கு போனேன்னு சொல்லுவாங்க பேச்சு வாக்கில் சொல்லும்போது. மதுரை கோட்டையில் போய் இன்னைக்கு சவுளி எடுத்துகிட்டு வந்தேன்னு கிராமத்தாளு சொல்லுவாங்க. அப்போ மதுரை கோட்டை, இப்போதான் அது மதுரை. அது ஏன்னா அந்த கோட்டையை அழித்து அகழி இருந்தது. அந்த அகழிக்கு அகழியை அடுத்து ஊருக்குள்ளே வர முடியாமல் கோட்டை சுவர். அந்த கோட்டை சுவரை அழித்து யார் யார் வேணுமோ இடத்த எடுத்துக்கோங்க, அந்த மண்ணை நிரப்பி எங்கேருந்து மண் வந்து போடுவீங்களோ போட்டு நிரப்பி மதுரையை சாதாரண நகரமாக்குங்க, கோட்டை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டிய மன்னன் சொன்னதுனால அந்த கோட்டை சுவரை மூடினாங்க. அதில் இப்போ ஒரு பகுதி கோட்டை அந்த நினைவு சின்னமாக மதுரையில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட் எடுத்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுங்கிற பஸ் ஸ்டாண்டில் சேர்ந்து வடக்கு புறமாக இருக்குது. இப்போ வந்த கோட்டை சுவர் ஒரு அளவு, ஒரு அரண்மனை அளவு இப்பொழுதும் இருக்கிறது. நானும் பார்த்திருக்கிறேன் இல்லையா? அந்த கோட்டையுடன் இருக்கின்ற அந்த மதுரையை சென்றடைந்தார். செந்தமிழ் சங்கத்தில் தாமே இருந்து, யாரு? சிவபெருமான் தமிழினை ஆய்ந்த அந்த சோமசுந்தர கடவுள் வீற்றிருக்கும் திருவாலவாய் கோயிலை வலம் வந்து வணங்கி உட்புகுந்து அங்கையர் கண்ணம்மையுடன் அழகிய சொக்கலிங்கத்தை பணிந்து பாமாலை புரிந்தார். இப்போ மதுரையை பார்த்து பாட்டு பாடினார். உள்ளே போய் சுற்றி வலம் வந்து, நம்மெல்லாம் போனால் நிறைய வலம் வர்றதில்ல. ஆனால் அம்மனையும் ஐயனையும் மட்டும்தான் சுற்றிட்டு வரோம். ஆனால் அவங்கெல்லாம் முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க? வலம் வந்து தான் கோயிலுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அப்படி கோயிலில் போய் அம்மையை பார்த்து ஐயனை பார்த்து பாட்டு பாடினாராம். என்ன பாட்டு? வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை, தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை, சுடர்திங்கட் சடையானை தொடர்ந்து நின்றன் தாயானை, தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. அந்த மாதிரி அந்த மதுரையில் போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு மதுரையை பார்த்துட்டு, அது மதுரையில் அந்த அங்கே இருக்க நம்பியையும் அந்த அங்கே இருக்க நம்பி அம்மையையும் அந்த சொக்கநாத பெருமாரையும் கண்டு வணங்கி அதுக்கப்புறம் அங்கே தங்கி இருந்தார். அங்கே மடத்தில் தங்கி இருந்தார். அப்படி தங்கி இருக்கின்ற பொழுது பாண்டிய மன்னர்களின் கதையெல்லாம் நிறைய அங்கே உள்ள மக்களிடம் கேட்டார். தொடர்ந்து அடுத்து அவர் ராமேஸ்வரம் போகிறதுக்கு பார்க்குறார். அது எப்படி போனார்னு சொல்லி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.